நான் வீட்டோடு இருந்து கொண்டும் ஒரு தொழில் செய்யணும். அடுத்த வீடியோவில் அது நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், இப்போ செய்து கொண்டு இருக்கிறேன். மேலே அந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பி, ஒரு சந்தோஷம். என்ன எல்லாரும் என்ன சொல்லினா, சர்மி நீ வீடு வாங்கிட்டதானே சந்தோஷமாக இருக்கிறியோண்டு எல்லாம் கேட்பேன். சொன்னால் எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சொந்த வீடு இல்லை. உண்மையில நாங்கள் 6 பொம்பளை பிள்ளைகள், எங்களுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான் இருந்தது. நான் பார்க்குறதுக்கு மாஸ்க்கு போடணும். வேறு எப்படி இருக்கிறேன் பார்த்து சொல்லுங்க. நாங்கள் கன நாளாக வேறு காட்டு எப்படி இருக்கிறேன். அம்மா டைனிங் டேபிள் ஆசைப்பட்டேன், கன நாள் ஆசை. எனக்கு சொந்த வீடு வாங்கின உடனே எனக்கு ஒரு விருப்பம், டைனிங் டேபிள் செய்யணும், வர்றாக்களெல்லாம் இருந்து சாப்பிட சந்தோஷமாக இருந்து எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிட. இருக்குது உண்மையில தேங்காய் இப்போ போகிற விலை 200 ரூபா 180 ரூபா போகுது. அப்போ எங்களோட வீட்டு தேவைக்கு பாருங்க இத்தனை தென்னை நிற்கிது, 2 தென்னையிலையும் காய்ச்சிருக்கு. அங்கால கொஞ்சம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு யார்ட்டா புதுசாக கையில் தூக்கி வச்சுக்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் நிறைய வீடியோவில் காட்டிருப்போம். வேறு யாருன்னு சொல்லி நீங்கள் யாருன்னு சொல்லி விடுங்க. இவன் தான் எங்களோட ஆம்பளை பிள்ளை, எங்கிட்ட 3 பொடி என்ன பிள்ளை மாதிரி தான் நாங்கள் வளர்க்குறோம். வேண்டா ஆனால் கடிப்பான் சரியான கோவம் பெருமாளுக்கு. இப்போ வச்சுருக்கேன் கொஞ்சம் பயத்தில் நான் வச்சுக்கிறேன். அது சரியான குழப்படி. குளிக்கவெல்லாம் பார்க்குறதுக்கு மாஸ்க்கு போடணும். வேறு எப்படி இருக்கிறான்னு பார்த்து சொல்லுங்க. நாங்கள் கன நாளாக வேறு காட்டு எப்படி இருக்கிறான்னு. அம்மா பார்த்தீங்களா சண்டை குணத்தை காட்டுறேன். டக்கு டக்குன்னு கோவம் வரும். தலையெல்லாம் தடவினா கோவம் வரும். பயமாங்கடா கிராக்கி விளையாட்டுக்குவேன். உண்மையில நான் என்னோட தான் கொடுத்துறேன். நான் தான் குளிக்க பார்க்குறது, சாப்பாடு கொடுக்குறது, என்னோட தான் இந்த காலை சுற்றி கொண்டே நிற்பார். அப்படி வந்து சில வழியெல்லாம் கோவம் வந்து என்ன இருமுவார். இருமினோடனே பையன் கடிச்சு போடுவார். கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆளுக்கு இப்போ கொஞ்ச நாளாக கோவம் வந்து கொண்டு இருக்குது. ஏனென்று தான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கட்டாயம் கோவம் இல்லை சொல்லுங்கள், ஏன் கோவம் பெறுதுன்றது. ஒரு ஆக்க சொல்லிச்சு நம்ம என்ன சொன்னா, 2 பேர் சோடியா வளர்த்தானா நல்லதாமன்னு சொல்லி, நாயை வளர்க்க நீங்கள் சோடியா வளர்த்துனா கோவம் பெறாதம்ம வேக்கு என்று சொல்லி நாங்கள் ஆளை தனியாக தானே வச்சுருக்கோம். அதால தான் கோவம் பெறுதோ இன்னும் தெரியல. மோனிகா வந்து இப்படி தானே இருக்க தடவேக்க பிடிச்சி கடிச்சு விட்டுட்டேன். கடிச்சு ஊசியெல்லாம் போட்டது. ஆள் கொஞ்சம் கோவம் கூட ஆளுக்கு. வேறு கொஞ்சம் பயமாக தான் கிடக்குது. தூக்கி அமைக்கு இப்படி வச்சிருக்க விடு. வேறு அந்த தலையில் தடவினா கோவம் வந்துடும் ஆளுக்கு. தலையில் தடவி அம்மாஞ்ச இருமலை பார்த்திக்கலாம். அம்மாடி இருமல் கூடிட்டுது. ஆனால் இருமல் கூடவா கிடக்குது. அம்மா நான் இறக்கி விட சொல்லி என்னை பார்த்து இருமி கொண்டு நிற்கிறேன். ஏன்டா தன்னை கன நேரமாக தூக்கி தூக்கி வச்சிருக்கிறது கூடுதல் நாங்கள் தூக்கி வைக்கிறது இருக்கிற குறைவு. ஆனால் இப்படி தானே வச்சுக்கிறது. இப்போ வேறு கொஞ்சம் தூக்கி காட்டுறேன் பாருங்க. வா இங்கே இந்த பாருங்க. நாங்கள் போவோம்மா மோட்டர் சைக்கிளில். மோட்டர் சைக்கிளை அவ்வளோ ஆத்துறண்டா காணும் விருப்பம் ஆளுக்கு. இவர் தண்டை மோட்டர் சைக்கிளை முன்னுக்கு இருத்தி போட்டு கொண்டு போய் ஆள் ரோட்டை பார்த்து கொண்டு இருப்பேன். இந்த வெளியிலெல்லாம் சின்ன குழந்தை பிள்ளைகள் மாதிரி தானே வேறு வெளியில் சுற்றியெல்லாம் காட்டணும். நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிறபடியே தான் இந்த கோவம் பெறுதோ தெரியல எனக்கண்டா. என்ன அப்போ இவர் சில நேரம் பின்னே நேரம் டைம் இருக்கு, இவர் கொண்டு போவார் பைக்கில். எந்த பைக்கில் கொண்டு போகிற கொஞ்சம் கஷ்டம், காலுக்கு ஆள் விழுந்துருவார், நீட்டுத்தான் ஆள். அப்போ விழுந்துருவார். அப்போ இவர் போய்க்க கொண்டு போவார். என்னடா நீங்கள் நாயை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கீங்க, எங்கட பிள்ளை மாதிரி தான் அதை வளர்க்குறோம் நாங்கள். உண்மையில அதை எங்களோட செல்ல பிள்ளை மாதிரி. மோனிகாவுக்கு நல்ல விருப்பம். நான் சில நேரம் சொல்லுவேன், நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொன்னான். கொடுக்க போகிறேன்னு சொன்னால் மோனிகாவுக்கு அழுவா இருந்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நாய்க்குட்டி சரியாக இருமி கொண்டு இருக்கிறான்டா. இருமுறேன்னு சொன்னால் அந்த கோவத்தில் கடிக்கிறதுக்கு இருமுவினேன் ஃபஸ்ட்டுக்கு. அப்படி இருமைகளை டக்குன்னு நான் கையை விட்டுட்டேன்டா கடிச்சு போடுவாருன்று. என்னடா நீங்கள் வளர்க்குற நாய் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் சில நாயை சொப்டாக இருக்கும் எங்கள்கிட்ட கையுக்குள்ளேயே வளர்ந்து கூடுதலாக தெரியும் இது ஆண் நாய் என்றபடியே தான் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படி என்று சொல்லினோம். அது சில பெண்ணாயிரம் நாங்கள் எங்களோட வீட்டுக்கு கிட்டே ஒரு வீட்டை இருக்குது பொண்ணை தடவினா அவங்க தங்களோட செல்ல பிள்ளை மாதிரி மடியிலே வச்சுப்பா ஒன்றுமே செய்யாது, அவங்க ப்ரெஸ் பண்ணுவாங்கெல்லாம். ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் செய்கிற இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவர் கொஞ்சம் அந்த கோபம் பெறுறது கூட ஆளுக்கு. உண்மையில் இதை பற்றி எனக்கு இப்போ தானே ஃபஸ்ட் டைம் அந்த நாய்க்குட்டி வாங்கி வளர்க்குறோம். இதை பற்றி எங்களுக்கு தெரியாது. எல்லாருக்கும் செல்ல பிராணியாண்டா ஒரு விருப்பம் தானே. உண்மையில் அது என்ன சொல்லுங்க, இந்த நாய்க்குட்டி வாங்குறதுக்கு காரணம் மோனிக்கா. அவக்கு சரியான விருப்பம், அப்பா இதை வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க, அவக்காக தான் இதை வாங்கி நாங்கள் வளர்க்குறோம். அப்போ இதை எப்படி பராமரிக்கணும், எப்படி வளர்க்கணும், அதுக்கு கோவத்தை எப்படி குறைக்கிறோன்னு சத்தியம் எங்களுக்கு தெரியல. கொஞ்சம் குளிக்க வாக்கிறேன், மாஸ்க் எல்லாம் கட்டி போட்டு தான் குளிக்க வாக்குறேன். இதை பற்றி கருத்துக்கள் உங்களுக்கு இப்போ எப்படி வளர்க்குறது என்ன மாதிரின்னு தெரிஞ்சால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கோவத்தை வர்றது என்ன குறைக்கிறது என்ன தான் கோவம் வந்தோன்னா டக்குன்னு வாய் வைக்க பார்க்குறேன், மோனிக்கா அங்கே கடிச்சு போட்டேன். அப்போ அதை உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும், இப்போ செல்ல பிராணியை வளர்க்குற உங்களுக்கு தெரியும் அப்படி இதை என்ன மாதிரி பராமரிக்கணும் அப்படின்றத கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்க. மற்றது இப்போ இந்த வருஷம் பிறந்திருக்கு, 2025 வருஷம் பிறந்திருக்கு, புது வருஷம் எப்படி உங்களுக்கு அமைஞ்சு இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை, சும்மா சுமாராக போய் கொண்டு இருக்கு, நல்ல சந்தோஷமாக. எங்களோட வருஷம் இப்போ வருஷம் தொடங்கி இன்றைக்கு 4வது நாள். ஓகே, ஒரு நல்லா சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்படித்தான் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கட்டாயமாக கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படி கூட இந்த புது ஆண்டு எப்படி போகுதுன்னு சொல்லி. வாங்கோ நாங்கள் வீடியோக்கு போய் அடுத்த கட்டத்தை பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் போன வருஷம் இந்த வீட்டுக்கு வந்த நாங்கள் போன வருஷம் இந்த வீடை வாங்கி இந்த வீட்டுக்கு வந்த நாங்கள் போன வருஷம் வாங்கி கொண்டு வரைக்க வருஷம் எங்களுக்கு ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷம் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அந்த என்ன எப்படி இருக்குமென்ற மாதிரி நாங்கள் முதல்ல இருந்த வீட்டுக்கு இஞ்ச வீட்டுக்கு வரைக்கல எங்கள்கிட்ட மனசில் நிறைய சில விஷயங்கள் நாங்கள் இழந்திருக்கோம். தொழில்கள் அதுகள் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்காமல் போயிருக்குது. சில சில ஒன்று ரெண்டு வேலையில் தான் வீட்டில் வச்சு அப்போ அது கொஞ்சம் எங்களோட கை விட்டு போனால் சொந்த வீடு ஒன்று வாங்கி கொண்டு வந்தோம். அது பெரிய ஒரு சந்தோஷம். எங்களுக்கு கடவுள் தந்த ஆசீர்வாதம். நாங்கள் நினைக்காத ஒன்று நடந்தது. நாங்கள் வாடகை வீடு தேடி திரியக்கல சொந்த வீடு எங்களுக்கு போன வருஷம் கிடைச்சது. இந்த ஜனவரி மாதம் தெப்பக்குளண்டு பால் காய்ச்சினது. பால் காய்ச்சி இந்த வீட்டுக்கு வந்த நாங்கள் வந்த அப்புறம் அதுக்கு பிறகு எங்கள் இந்த வீட்டில் என்னென்ன மாற்றம் நடந்திருக்குன்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க கட்டாயமாக.
மற்ற என்ன சொல்லி சொன்னால், இப்போ ஒரு வீடு வாங்கிக்க சில பேர் பல கற்பனை கனகாலமாக சேர்த்து வச்சு அப்படி ஒரு சொத்தை தான் வாங்குவாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படியெல்லாம் கிடைக்குமோன்றது நாங்கள் கனவுல கூட எதிர்பார்க்கல. ஆனால் எங்கள் மேலே இவர் ஆசையாக ஒரு வாகனம் வச்சுருந்தேன், அப்படி ஒரு கனவுன்னு சொல்லலாம், அது ஒரு ஆசை. அந்த கனவு மாதிரி ஒரு வாகனத்தை தன் சொந்த வாகனத்தை கொடுத்து தான் இந்த வீடு வாங்கினாங்க. அது இவருக்கும் கவலை, எனக்கும் கவலை தான். அந்த வாகனம் கொடுத்தது என்ன, அது கவலையாக இருந்தாலும் ஒரு சொந்த வீடை வாங்கிட்டோம் ஒரு சந்தோஷம். ஏன் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு நடுவில் நாங்கள் டைம் டேபிள் வீட்டில் போகக்கூடாது, சொந்த வீடு வேணுமென்று சொல்லி தன் வாகனத்தை தன் ஆசையாக வச்சு அந்த வாகனத்தை கொடுத்து இந்த வீடை வாங்கினவர். அப்போ அந்த வீடு வாங்கின அப்புறம் நாங்கள் என்ன ஒரு இவருக்கும் ஒரு மனத்தில் ஒரு சின்ன ஒரு கவலை இருந்தது, தன் வாகனத்தை கொடுத்துட்டேன். ஆனால் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் பெரிய ஒரு சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். என்ன சொந்த வீடென்றால் எவ்வளோ சந்தோஷம், எப்படியெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யலாம். எங்களோட வீட்டுக்கு தேவையானதுகளை எவ்வளோத்தை வாங்கி போட, ஒவ்வொரு வீட்டுக்கு நாங்கள் பொருட்கள் வாங்கி போடைக்க, இப்போ வாடகை வீடு, இது வாடகை வீடு, இதில் திருப்பி திருப்பி காவி கொண்டு வந்து நாங்கள் வாங்க மாட்டோம். ஆனால் நாங்கள் சொந்த வீடுண்டைக்கே பார்த்து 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 ஒவ்வொரு பொருட்களை வாங்கி போடுவோம். என்ன அதே மாதிரி தான் நானும் இவரை நேசித்து ஒவ்வொரு ஒன்றா வாங்கி வாங்கி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தேவையை செய்து, இப்போ இந்த வருஷம் போன வருஷம் நாங்கள் வீடு வாங்கி இந்த வருஷத்துக்குள்ளே எங்களுக்குள்ள என்ன மாற்றம் வந்திருக்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். என்ன ஓகே, எங்களோட வீட்டு முக தலைப்பில் நிற்கிறோம், வீட்டு வாசலில் நிற்கிறோம். அப்போ தான் வீட்டுக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு என்னென்ன மாற்றம் நடந்தது, எப்படி எங்களோட ஒரு வருஷத்துக்குள்ளே நாங்கள் எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லித்தான் பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு முகப்பில் முதல் இது வேலியாக இருந்தது. நாங்கள் எங்கட இருந்த கல்லுகளை வச்சு தான் இந்த மதில்கள் வீட்டை மண்ணுகள் எல்லாம் எடுத்து தான் இந்த மதில் கட்டினாங்க. அது கூட இன்னும் கம்ப்ளீட்டாக முடியலை. இந்த ரோட்டில் இருந்து பார்த்தா வீடு தெரியுது. இன்னும் ரெண்டு பேரும் கட்டணும். என்ன ரெண்டு பேரும் கட்டணும். ஏன்னா ரோட்டில் இருந்து வீடு பார்க்க ஓரளவுக்கு தெரியக்கூடாது. அப்போ கொஞ்சம் உயர்த்தோணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செய்ய கிடக்குது. இந்த மதில் வேலை, பூச்சி வேலைகள், கதவுகள் போட கிடக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தானே எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே ஒன்று செய்யணும். இப்போ இன்னும் கதவு நாங்கள் போடையில. அடுத்த கட்டம் எங்களோட ஒரு வசதிகள் வரைக்கும் ஒன்று செய்து கொள்ளலாமே. மேலே கவலை, இது மதில போட்டுட்டு இந்த தகர கதவு இருக்குதுன்று சரியான கவலை. இவர்கிட்ட நடுவன் சொல்லுவான் வேலைக்காகண்டா எல்லாம் எல்லாம் டக்குண்டு செய்ய இயலாதானே, அவர் தானே எல்லா இதுலையும் பார்க்குற தனி ஒரு ஆளாக நின்று வீட்டு செலவுகள் எல்லாத்தையும் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என் மேலே அது ஒரு மதில் போட்டால் ஒரு கதவு போட்டால் ஒரு வடிவாக இருக்கும். என்ன சரி, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கால வேலிகளும் கொஞ்சம் அடைக்க கிடக்குது. அதுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சினிமா செய்யணும். உள்ளுக்க தான் பார்க்கணும். நிறைய விஷய மாற்றங்கள் இருக்குது. இப்போ வெளியில் அவ்வளோ எங்களுக்குள்ள மாற்றங்கள் அவ்வளோ வேண்டு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தானே இனிமேல் செய்யணும். இங்கால வாங்கோ. இந்த வருஷம் நாங்கள் இந்த வீட்டுக்கு வரைக்கும் ஒரு தேங்காயுமே காய்க்கல. உண்மையில் ஒரு தென்னையில் ஒரு தேங்காயும் காய்க்கல. புறவு வேறு ஆக்களை கூட்டி கொண்டு வந்து தென்னையெல்லாம் தண்டி விட்டா அப்புறம் தான் இப்போ குலை போட்டிருக்குது. இந்த வருஷம் நான் வார மாதத்துல இருந்து ஒவ்வொரு குலை எடுத்து தேங்காய் வீட்டு தேவைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில தேங்காய் இப்போ போகிற விலை 200 ரூபா, 180 ரூபா போகுது. அப்போ எங்களோட வீட்டு தேவைக்கு பாருங்க இத்தனை தென்னை நிற்கிது. ரெண்டு தென்னையிலையும் காய்ச்சிருக்கு. அங்கால கொஞ்சம் குறைவு, இதெல்லாம் காய் குறைவு கூட. அப்போ இந்த தேங்காய் ஒவ்வொரு குலையும் எடுத்தாலும் எனக்கு ஒரு மாதத்துக்கு காணும் ஒவ்வொரு குலையும்.
எங்களோட வீட்டு தேவைக்கு தானே, எங்களோட கனாக்களும் இல்லை தானே. அப்படி எங்களுக்கு இந்த வருஷம் கனியும் கொடுத்துருக்கு சந்தோஷமாக. நம்ம வீட்டில் ஒவ்வொரு இதுகளும் வச்சு வேலியில் அறுக்கையானப்போ தான் கண்டுகள் வச்சு உற்பத்தி ஆக்கணும். கொஞ்சம் ஆடுகள் மாடுகள் வர்றதானே, அப்போ தான் தோணும். அப்படியே இங்கால வந்தால் இந்த அவுட்கோலுகள் இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. நாங்கள் வாங்கி அப்படியே இருந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். எனக்கு மாதம் இதெல்லாம் அவுட்கோலெல்லாம் இறக்கி கொஞ்சம் வடிவாக நீட்டாக வீடுகள் வீடண்டா பார்க்க ஒரு வழிதாக இருக்கணுமென்ட்டு எல்லாத்துக்கும் வசதி வாய்ப்பு வேணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் படிப்படியாக செய்து கொண்டோம்னா எங்களுக்கும் சந்தோஷம். முதல் மதில் வேலை கேட்டெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்கே செய்யணும் நாங்கள். அப்படியே இருக்க உள்ளே போய் பார்ப்போமே. ஓகே, இப்போ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்ப்போம் வாங்கோ. இப்போ எங்கட வீட்டுக்குள்ளே கூடுதலாக எல்லாரும் சொல்லிச்சு, நம்ம வெளியில் பார்க்க வீடு அப்படியே தான் கிடக்குது. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அப்புறம் தான் சந்தோஷமாக இருக்குது. சர்மி அவ்வளவு எல்லா தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிச்சுட்டோம். வெளியில் இன்னும் வேலையில் கொஞ்சம் செய்யும். நாங்கள் உண்மையில் இந்த ஃப்ரிட்ஜ் அந்த வீட்டில் இருக்கைக்கே நாங்கள் வாங்கிட்டோம். உண்மையில் அந்த வீட்டில் இருக்கைக்கே இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்து நாங்கள் லீசிங்கில் எடுத்து நாங்கள். அப்போ இது அந்த வீட்டில் இருக்கைக்கே எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். பிறகு பார்த்தா டிவி ஒன்று எடுத்தது, டிவி. பிறகு இந்த வீட்டை வந்து அப்புறம் இந்த டிவி எடுத்தது. செட்டெல்லாம் இவர் அந்த வீட்டில் வச்சுருக்கே வச்சுருந்தவர். இவர் யார்கிட்ட வாங்கினது? இது கிருஷ்ணாட்ட இருந்து வாங்கினவர் இந்த செட்டு. இவர்கிட்ட செட்டு எல்லாம் இதில் வாங்கினது. இங்கே அலையெல்லாம் வெளியில புக்ஸுகள் அதுகளை அடுக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பிறகு இந்த சோஃபா சீட்டும் உங்களுக்கு நான் முதல் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு என்ன மாதிரி இதை செய்தான்னு சொல்லி. அந்த வீட்டில் பழைய சோஃபாவை தான் நாங்கள் திருத்தி எடுத்த நாங்கள். இதில் 2 பீஸ் உள்ளே கிடக்குது. என்ன இடம் மட்டும் மட்டுன்றபடியாக உள்ளே தூக்கி போட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு இங்கே பார்த்தால் டைனிங் டேபிள் ஆசைப்பட்டேன். கண்ண நாள் ஆசை எனக்கு சொந்த வீடு வாங்கின உடனே எனக்கு ஒரு விருப்பம் டைனிங் டேபிள் செய்யணும். வர்றாக்கள் இருந்து சாப்பிட சந்தோஷமாக இருந்து எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிட. ஏன்னா முந்தியாக்கள் கீழே இருந்து சாப்பிடுவீனா, இப்போ அப்படி இல்லை. வர்றவியலெல்லாம் டைனிங் டேபிளில் இருந்து சாப்பிட எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். என்ன சொல்லுங்க அம்மா, எல்லாரும் சந்தோஷமாக அந்த 6 பேர் 6 கதிரை இருக்கண்டிக்கு 6 பேர் சேர்ந்துட்டு இருந்து சாப்பாடு பரிமாறி அதை எனக்கு செய்ய ஒரு சந்தோஷம். எனக்கு டைனிங் டேபிள் செய்யணும் விருப்பம். அவ இவரை இங்கே இவ சொன்னால் இப்போ முதல்ல டைனிங் டேபிள் செய்கிற அளவுக்கு இது இல்லை, அப்புறம் பார்ப்போம்மாட்டேன். அப்போ நான் பார்த்தேன்னா ஒரு சமுத்திர ஒரு சின்ன லோன் எடுத்துக்கொண்டு அது முடிஞ்சுது. முடிஞ்சால் திருப்பி எடுக்கலாம்னு சொல்லிச்சு. நான் அந்த லோன் எடுத்து தான் இந்த செய்தேன். மாதம் மாதமாக நான் எனக்கு இவர் தர்ற செலவு காசுல மிச்சம் பிடிச்சி அதை கட்டி கொண்டு இருக்கிறேன். அப்படித்தான் ஒரு பொருட்களும் செய்தது. பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் ஒரு சோபா செட் இருக்குது. இந்த சாரிகள் வேறு உடுப்போல் வைக்கணுமெண்டு இதை எடுத்தேன்னா இது எங்களோட முதல் முதல் நாங்கள் முதல் முதல் கல்யாணம் கண்ட புதுசில் வாங்கினாலும் மாதிரி. ஆனால் உள்ளுக்குள்ளே நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளுக்கு எதாக இருக்குது, கதவெல்லாம் கொஞ்சம் பழுதாக போச்சு, பூட்டுகள் இல்லை. அதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வாங்கினான். நான் உண்மையில் ஒரு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சீட்டுகள் போட்டு தான் ஒவ்வொரு பொருட்களும் எடுப்பேன். சிறு துளி தான் பெருவெள்ளம் மண்டிவினம். இந்த அலுமாரியெல்லாம் நான் எடுக்க 65,000 ரூபா. அப்போ நான் 1 லட்சம் சீட்டு போட்டு தான் கொஞ்சம் பொருட்கள் எடுத்தேன். இதோட இந்த கதிரைகள், பிளாஸ்டிக் கதிரை, மற்றது ரைஸ் குக்கர், கணக்கு சாமான் எடுத்தேன் நான் 1 லட்சம் ரூபாய்க்கு சீட்டு போட்டு அந்த காசை கொண்டு போய் அப்படியே கடையில் கொடுத்து எடுத்தேன். அதே மாதிரி இந்த ஸ்க்ரீன் எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் இந்த உடுப்பு போகிற ஸ்க்ரீன் எல்லாம் வாங்கினேன். அப்படி ஒவ்வொரு பொருட்களும் இங்கே வந்து தான் ஒரு சின்ன சின்னதாக ஒன்று ஒன்றா தாண்டினது. அப்புறம் வாங்க அங்கால அந்த அறை காட்டியில் பார்த்தீங்களா? இப்படியே நீங்கள் பாருங்க, எங்களோட வீடு எப்படி இருக்குதுன்றதை கட்டாயம் பாருங்கவா. இந்த போன வருஷத்துக்கு நாங்கள் வரைக்கும் வெறும் வீடாக தான் உங்களுக்கு வேறு காட்டியிருப்பார் வாங்கின வீடுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் இந்த சாமானெல்லாம் ஒன்று ஒன்று. இங்கே பாருங்க, இந்த அறை சின்ன அறை, இதுதான் கம்சியாண்ட அறை. இதுக்குள்ள தான் கம்சியாண்ட பெட். இதில் கம்சியா தனியாக படுப்பேன். நாங்கள் நான் மோனிகா வேறெல்லாம் வெளியில தான். இவ தான் தான் பெட்டில் கீழே படுக்க மாட்டேன் கம்சியா. அப்போ இந்த அறை அவக்கண்டே கொடுத்தாக்கு இதுக்குள்ள தான் எங்களோட உடுப்புகள், எங்களோட உடுப்புகள், அவற்றை உடுப்பு அங்காள அறைக்கு வச்சுக்கோ. எங்களோட உடுப்பு இதுக்கும் அந்த அலுமாரி எடுக்க இதுவும் எடுத்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் அந்த சீட்டு போட்டு தான் அந்த காசில் தான் கொண்டு போய் கடையில் எடுத்து கொண்டு வந்தேன். அப்போ என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் வேறுட்ட நான் எல்லாத்தையும் எதிர்பார்க்கல. உண்மையில எல்லாத்தையும் செய்யுங்கோ, அதை செய்யுங்கோ, இதை செய்யுங்கோ என்று கேட்குறது கஷ்டமாக. சரி செலவில் மிச்சம் பிடிச்சி சீட்டுகளை போட்டு தான் ஒவ்வொரு பொருட்களை வாங்குவேன். உண்மையில அந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பி, ஒரு சந்தோஷம். என்ன எல்லாரும் என்ன சொல்லினா, சர்மி நீ வீடு வாங்கிட்டதானே சந்தோஷமாக இருக்கிறியோண்டு எல்லாம் கேட்பேன். என்னென்னு சொன்னால் எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சொந்த வீடு இல்லை. உண்மையில நாங்கள் 6 பொம்பளை பிள்ளைகள், எங்களுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான் இருந்தது. அப்போ எனக்கு நிறைய நாள் ஒரு என்ன எங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணும் என்று கடவுளை நடுவலும் கேட்பேன். எங்களுக்கு என்னவா இல்லாட்டிக்கும் சொந்த வீடு இருக்கணுமென்று. ஆனால் சொந்த வீடு கிடைச்சும் எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் என் ஒரு முயற்சி செய்து நான் ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்தேன்னு சொல்லிக்க ஒரு சந்தோஷம். இவற்றை உழைப்பில் தான் இவர் தர்றதுல மிச்சம் பிடிச்சி ஒன்றை ஒன்றா நான் சீட்டை போட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேறு கஷ்டம் கொடுக்க மாட்டேன். அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க நானே ஒவ்வொன்றையும் செய்து கொள்ளுவேன். அதுக்கு பிறகு கிச்சனையும் பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் என்ன தேவையோ, இப்போ ஃப்ரிட்ஜ் எல்லாம் நான் சொன்னேன்னா வேறு சொன்னால் கிச்சனுக்கு கொண்டு போ வையுங்கோ, இதை நான் கிச்சனுக்கு என்ன மிரக்கறி அதில் எடுத்துக்கொள்ள சுகம்னு சொல்லி. அப்போ இவ சொன்னேன்னா கிச்சன் இடம் மட்டும் மட்டும் இருக்குது, ஆக்கள் வந்தாலும் இதுக்குள்ள நிற்கணுமே, அப்போ தேவையில்லை அது முன்னுக்கு இருக்கட்டும். அதுக்கு மாதிரி அந்த அலுமாரி எடுக்க தான் இந்த இதுக்கும் எடுத்தேன் நான். அந்த அலுமாரி எடுத்து 35,000 மிச்ச காசுல தான் இந்த பொருட்கள், இந்த இது அயன் பாக்ஸு, மற்றது அந்த நான் காட்டின அந்த லாச்சி மாதிரி அது கொஞ்சம் பொருட்கள் அதோட சேர்த்து தான் நான் அதை 1 லட்சத்துக்கு நான் அப்படி எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் அதே மாதிரி இந்த அடுப்பு நான் சொன்னேனே, ஒரு சீட்டு போட்டு கொஞ்சம் பொருட்கள், அந்த ஒரு பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் பொருட்கள் இந்த அடுப்போடு எடுத்தேனே. இந்த அடுப்பு உண்மையில அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு சிலிண்டர் பாவிக்குன்றது போய். ஆனால் அடுப்பு நல்ல அடுப்பு. என்னென்னு சொல்லுவாங்க, சிலிண்டர் கேஸ் அவ்வளவு மிச்சப்படுத்தையில் நாங்கள் ஒரு குயிக்காக சமைக்கணுமென்னா நல்லா ஹீட் அடுப்பு, நல்ல பாவனை அடுப்பு ஓகே. அடுப்பு பாவிக்கிற எங்கட பாவனைக்கு அது ஓகே. ஹீட்டுகள் அதுகளெல்லாம் நல்ல இதாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கட பெரிய சமையல் எல்லாமே சில ஓர்டர்கள் எல்லாமே எனக்கு வரும். வருமன்ற நம்பிக்கையில் மற்றது எங்கட வீட்டில் ஃபங்க்ஷன்கள் நடக்கிறது, நாங்கள் யார்கிட்டையும் இரவலுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக இவர் தான் எனக்கு இதெல்லாம் வாங்கி தந்தவர். இந்த பொருட்கள் எல்லாம் இவர் தான் எனக்கு வாங்கி, மற்றதெல்லாம் நான் அந்த பொருட்கள் எல்லாம் சீட்டுகள் போட்டு எடுத்தேன். இதெல்லாம் இவர் தான் எனக்கு வாங்கி தந்த. யார்கிட்டையும் போய் ஒரு இதுக்கிட்ட அவங்க சினக்கக்கூடாதுன்னு சொல்லி. மற்றது சமையல் ஓர்டர்கள் வந்தால் இப்போ நாங்கள் சாப்பாடு அதுகள் கொடுத்தா வெளியாக்களுக்கு நாங்கள் செய்து கொடுத்தா அதில் எனக்கு ஒரு லாபம் பெறும். என்ன சமையல் நான் கொஞ்சம் செய்வேன்னு சொல்லி இவர் சொன்னவர், நீங்கள் சமையல் செய்வார், அதை செய்தால் ஒரு பிரியோசனம், அதால் ஒரு வருமானம் பெறுமெண்டு. அப்போ நானும் அதை செய்தால் இவருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும். இனிமேல் நான் அதில் உழைச்சி உழைச்சி ஒவ்வொரு பொருட்களை வாங்கி கொள்ளுவோம் என்ன. அப்போ அதை தான் இந்த பொருட்கள் எடுத்து எங்களோட வீட்டில் அடிக்கடி ஃபங்க்ஷன் வர ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிற அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்கள் வரும். அப்போ அதுகளுக்கு நாங்கள் சமைச்சு கொள்ளலாம். எங்களோட தேவைகளுக்கும் எடுத்து நான் மற்றது யாரும் ஓடர்கள் தந்தால் அதையும் செய்ய கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு அதை தான் இதை எடுத்து நான் எல்லாம் ரெண்டு போட்டு எல்லாம் கவிட்டு வச்சுக்கிறேன். முடியும் நீட்டாக எல்லாம் நீட்டாக இருக்கணும். உண்மையில வீடாண்டா சும்மா அப்படி க்ளீனாக இருக்கணும். எனக்கு ஆசை இன்னும் கொஞ்சம் என்ன சொல்லி சொன்னா இந்த வீடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் செய்து கொண்டு வந்து இந்த கோலுக்கு மாத்திரம் மாவுள் பதிக்கணும், கோலுக்கும் அவுட் கோலுக்கும் உண்டு. அதுக்கு நான் சீட்டு போட்டு நான் செய்வேன். நான் எனக்கு சொல்லிக்க, நான் சீட்டு போட்டு காசு நீங்கள் செய்து தரணும்னு சொல்லி. இப்போ நீங்கள் நினைப்பீங்களன்னு சொல்லி என்னடா சர்மிக்கு எங்கால காசு வருது, என்னண்டு வருது, என்னண்டு சர்மி செய்யுதாண்டு. இவர் எனக்கு ஒரு நாளைக்கு இப்போ இவ்வளவு செலவுக்கு தர வேண்டாம், அதுலேயே ஒரு சிறு துளி எடுத்து வச்சிருவேன், இன்னதுக்கு தேவை என்று சொல்லி ஒரு உண்டியலுக்கா போட்டு அதை மாதமாக எடுத்து ஒரு சீட்டு காட்டுவேன். மற்றது என்னால் முடிஞ்ச உதவி இப்போ ஒரு தொழிலை செய்வேன். என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு சாப்பாடு ஒரு வந்தால் அதை செய்தேன்னா அந்த அதில் வேறு லாபத்தை நான் வீட்டு தேவை கண்டு எடுக்க மாட்டேன். அதை சீட்டு கட்டணும்னா அதை அப்படியே எடுத்து வச்சிருவேன். இவரும் அதை கேட்க மாட்டார் என்னட்ட. அந்த அது அவர் சீட்டு கட்டுறதுக்காண்டு வச்சிருக்கேன் அதையும் கேட்க மாட்டேன், அது வீட்டு தேவைக்கும் கேட்க மாட்டேன். நான் அதை சீட்டு கட்டுறதுக்கு விரும்பேன். அதே மாதிரி இந்த வருஷமும் நான் முயற்சி பண்ணினான் இதோட நான் வீட்டோடு இருந்து கொண்டும் ஒரு தொழில் செய்யணுமெண்டு அடுத்த வீடியோவில் அது நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், இப்போ செய்து கொண்டு இருக்கிறேன், அதை என்ன செய்கிறேன் செய்து கொண்டு இருக்கிறேன்ன்றதை கட்டாயம் நான் அடுத்த வீடியோவில் கட்டாயம் சொல்லுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது அளவான வீடு. எங்களுக்கு நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், எங்களுக்கு ஓகே. இதுக்கு தேவையான பொருட்கள் எங்களோட பிள்ளைகள தேவையான எங்களோட பொருட்களை வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு அளவான வீடு. மற்ற இந்த கோலெல்லாம் நீட்டு கோல், சில வீடுகளில் நாங்கள் இருந்தோம் சின்ன கோல் சாமானை வச்சு எடுக்க இயலாது, படுத்துக்கொள்ள எல்லாம் வாக்கள் வந்தால் இருக்க இயலாது. அப்படி இதெல்லாம் பெரிய இந்த கடவுளோட ஆசீர்வாதம் என்ன, 2 அறையும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு அறை, பெரிய அறை வீடு, இந்த கொரடோல் கிச்சனும் பெரிய கிச்சன். அதே மாதிரி எல்லோரும் வந்தோன்னு ஆசைப்பட்டவே கிச்சன் பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக கிச்சன் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அதே போல் இது கொரோடோல் இந்த அறையும் பார்ப்போம், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு கட்டாயமாக. இதை பார்க்கல சரியான கவலை எனக்குன்னு சொல்லி சொன்னதுன்னா, நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் ஒரு எங்களோட தொழிலை நல்ல மாதிரி செய்து கொண்டு தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பேன் அப்படி வேறு தொழில் செய்தாண்டு. இன்றைக்கு அது முடங்கி கிடக்க இன்றைக்குல கவலை சரியான கட்டாயம் நீங்கள் பாருங்க அதை.
இது பாருங்க, அந்த சாமான் எல்லாம் கொண்டு வந்து இப்படி இந்த ரூமுக்கு போட்டபடியே கிடக்குது. நடுவான நித்தமும் சொல்லுவேன், ஒரு கடையை ஒன்று எடுத்து நாங்கள் பழையபடி எங்களோட தொழிலை வீடியோவில் எல்லாருக்கும் எடுத்து காட்டுவேன். பாருங்க இந்த மாதிரி செய்தவங்க இரவு 10 மணி மட்டும் 11 மணி மட்டும் மூச்சா நின்று வேலை செய்வா தனியாக. ஆனால் அப்படி செய்த இன்றைக்கு இந்த தொழிலிடம் எல்லாம் அப்படி முடங்கி போய் கிடக்க சரியான கவலையாக இருக்குது. கடவுள் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை இந்த வருஷம் தருவார் என்று நம்புகிறோமே என்று சொன்னால் எங்களோட தொழில் கையை விட்டு இன்றைக்கு அந்த தொழிலால் தான் நாங்கள் இந்த வீடை வாங்க வேண்டி வந்தது. ஏன்னா அந்த தொழிலால் நாங்கள் ஒரு வாகனத்தை வாங்கி அந்த வாகனத்தை கொடுத்து இந்த வீடு வாங்கினாங்க. அப்போ இந்த தொழில் எங்களுக்கு கை தந்தது. அந்த தொழில் இன்றைக்கு முடங்கி இருக்க சரியான கவலை. இன்றைக்கு எல்லாரும் பார்க்குறவைக்கு என்னடா தொழில் செய்யாமல் இப்படியே இருக்கிறாங்க. எங்களுக்கு மேலே கொரோனாவோட இன்கம்கள் எங்களுக்கு வருமானங்கள் இல்லாதால தான் நாங்கள் யூடியூப் செய்கிறாங்க. அதால் ஒரு சின்ன ஒரு இன்கம் வந்து எங்களோட வாழ்வாதாரம் போய்கொண்டு இருக்குது. ஆனால் எங்களோட தொழிலால் வர்ற வருமானம் அளவுக்கு எங்களுக்கு இல்லை. ஏண்டா அவ்வளவு பேர் நல்லா மூச்சு ஆனண்டு அந்த வேலையை தனியாக செய்வா தெரியுமா, அவ்வளோ திறமை இருக்குது. உண்மையில 22 வயசுல சொந்த கடை திறக்க வச்சு இன்றைக்கு அந்த வேலையை செய்து கொண்டு வந்து இன்றைக்கு பார்க்க ஒவ்வொன்றும் கவலையாக இருக்குது. அந்த வேலை அப்படி போயிட்டுது. அந்த இடத்துல அட்ரஸே இல்லை. நாங்கள் அந்த காணியை பார்த்து கொண்டு இருக்கோம், அந்த அட்ரஸே இல்லை. நாங்கள் இருந்த இடம் அட்ரஸே இல்லை, வெறும் காணி தான் கிடக்குது. நான் இப்போ என்ன சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வீட்டு இங்கே வந்த அப்புறம் ஒன்று ரெண்டு இன்ஜின்கள்லாம் வீட்டுக்கு வேறு மற்ற யாரும் ஃபோன் அடிச்சதுண்டா வீட்டை போய் செய்து விடுவோம். அப்போ சரியான கவலை. எங்களோட கடையில் தேடி வந்து இன்ஜினை கொடுத்து போட்டு நின்று செஞ்சு கொண்டு போவாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு வீட்டுலேயும் போய் நின்று எங்களோட வீட்டில் வர்ற வேலையை தான் செய்யும். ஆனால் இன்றைக்கு இன்ஜின் அப்படி ஒன்று வராது. எங்களுக்கு 10 15 இன்ஜின் நின்று வந்து பஸ்ஸால் இறக்குவாங்க. இறக்கி நின்று செய்து அடுத்த நாளும் வந்து நின்று வெயிட் பண்ணி அந்த இன்ஜினை எடுத்து கொண்டு போய் சும்மா நீங்கள் செய்தால் அந்த தான் நீட்டாக ஓடுமான்னு சொல்லி அதெல்லாம் இன்றைக்கு பார்க்க சரியான கவலை. அந்த காணியும் இன்றைக்கு வெறுமையாக அப்படியே கிடக்குது. இந்த வீடு நாங்கள் இருந்த அட்ரஸே இல்லை, நாங்கள் தொழில் செய்த அட்ரஸே இல்லை, வெறும் காணியாக தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்க சரியான கவலை. அந்த இடம் எங்களுக்கு ஒரு செல்வாக்கான இடம், எங்களுக்கு தொழிலுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான இடம். நாங்கள் சந்தோஷமாக இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையை எந்த அளவு தூரத்துக்கு கொண்டோம்னா அந்த இடத்துலேருந்து நாங்கள் தொழிலை செய்து நாங்கள் அதை உழைச்சதால தான் இந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு அதை நிற்க கவலை. ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு போன வருஷம் இந்த வீடை கடவுள் தந்த மாதிரி இந்த வருஷம் எங்களுக்கு அந்த தொழில் அமைச்சு தருவாருன்னு எங்களுக்கு கடவுள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அது நடக்கும் என்ற நம்பிக்கை தான் வாழ்க்கை. இவருக்கு நித்தமுமே நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், எங்களோட தொழில் செய்யணும், அதை கைவிட்டு போகக்கூடாது, எங்களோட தொழில் தான் எங்களுக்கு நிரந்தரமாக இருக்க போகுது, நாங்கள் எப்போதுமே செய்யணும்னு சொல்லி ஒரு 2 பேரையும் நாங்கள் பழக்கி எடுத்து வச்சுருக்கணும். இவர் வழியில் போய் அவைய நின்று செய்யக்கூடிய மாதிரி நானும் அதை பார்த்து கொள்ளுவேன். என்ன சொன்னால் அந்த இன்ஜின் வேலையை செய்ய உண்மையில் எனக்கு அந்த இதுகள் டைம்களும் இல்லை, அதுகளுக்கும் மினக்கிறதும் இல்லை. உண்மையில் ஒன்று ரெண்டு வேலைகள் எனக்கும் விளங்கும். ஆனால் இப்போ வேறு ஆக்களை விட்டுட்டு வேலையை பழக்கி போட்டு அவைகளை செய்யும் கொண்டு விட்டால் நான் அதை பார்த்து கொண்டு அதுகளை செய்து கொள்கிற மாதிரி இருக்கும். கட்டாயம் நாங்கள் அதையும் செய்வோம், அந்த நம்பிக்கை இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் இந்த வீட்டுக்கு வரைக்குள்ள எப்படி இருந்தது, எப்படி நாங்கள் வரைக்குள்ள எப்படி இருந்தது, இப்போ இந்த வருஷம் என்ன மாற்றங்கள் வந்திருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லி. நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே கொமெண்டில் கட்டாயம் சொல்லுவீங்க எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. நீங்கள் வெளியில் பார்க்க அது சிம்பிளாக தான் இருக்கும். வெளி முத்தங்களை பார்க்க அதில் இன்னும் மாற்றங்கள் வரையில நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். எங்களை ஒரு திறமை இருக்குது, இவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு திறமை, நல்ல ஒரு மெக்கானிக்கல், நல்ல ஒரு டேலண்டானவர். அதே மாதிரி என்னாலேயும் முடிஞ்ச நான் இவருக்கு ஹெல்ப் பண்ணி இந்த நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேலே கொண்டு போகணும், கீழே போகக்கூடாது. நாங்கள் அடி இப்போ சில பேர் எங்களை இப்படித்தான் இப்படித்தான் என்று சொல்லி கொண்டு இருந்தால் நாங்கள் இப்படியே இருக்கக்கூடாது. நாங்கள் மேலே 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 எழும்பி மேலே வரணும். மேலே அப்போ எங்களோட முயற்சி, எங்களோட திறமையை வச்சு தான் நாங்கள் முன்னேறணும். உண்மையில அந்த கவலை என்னன்னு சொல்லி சொன்னுச்சுன்னா, இன்றைக்கு இவர் வீட்டில் வர்ற வேலையில் மற்ற ஃபோன் அடித்து அவங்களோட வீடுகளில் போய் இன்ஜின்களை செய்து கொடுக்குறது இன்றைக்கு சரியான கவலை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சொந்த தொழில் ஒன்று இருக்கேக்க அவங்களே நேரடியாக கொண்டு வந்து கொடுத்து போட்டு சும்மா நீங்களாம் செய்து தரணும்னு நின்று எல்லா வேலையிலும் செய்து போட்டு இவர் உண்மையில சாப்பிட மாட்டார், மதியமெல்லாம் சாப்பிட மாட்டேன், மதியம் சாப்பிட மாட்டார், இடே டைமில் டீ குடிக்க மாட்டேன். அப்படி இந்த சும்மா ஏன் சாப்பிட இல்லை இன்ஜினை முடிச்சுட்டு சாப்பிட வேண்டாம், உடனே ஓடி போய் சோடா ரோலுகள் நானும் வந்து சாப்பிட்டு போங்கன்னா சாப்பிட்டா வேலை செய்யலாம் இருக்கும், அது என்ற மைண்ட் செட்டை குழப்பிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவேன்னு சொல்லி அப்படி 10 11 மணி மட்டும் நின்று மிஞ்சினெல்லாம் செய்வார். அப்படி பார்க்க சந்தோஷம் வேறு. மோட்டர் சைக்கிள் வேறு சர்வீஸ் போடுறது, எங்களை மோட்டர் சைக்கிள் திருத்துறது, அங்கே இன்ஜின் திருத்துறது, அப்படி ஒரு சந்தோஷம். அப்படி இந்த வீட்டுக்கு போனாங்களா அவ்வளோ ஒரு செல்வாக்கு, அப்படி நல்ல ஒரு வேலை, ஒரு மரியாதை எங்களுக்கு. மற்றது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் அங்கே வரைக்கும் இவர்கிட்ட தேடி வருவீங்க. சும்மா உன்ற கையால் தான் தான் எனக்கு ஒரு செல்வாக்காக இருக்குது, உன்ற கையால் கை சந்தான்னு சொல்லி. இந்த வருஷமெல்லாம் அப்படி ஒருத்தர் வந்து கேட்கவும் இல்லை, அப்படி இவர் கொடுக்கவும் இல்லை. அதெல்லாம் கவலை நினை கேட்கிறேன். இன்றைக்கு எந்த அளவு தூரத்துக்கு வந்துட்டு இன்றைக்கே என்ன இப்படி வந்துட்டோம்ன்ட்டு கேட்க தொழில் விஷயத்தில் நாங்கள் இவ்வளோ தூரம் விழுந்துட்டோம்னு கேட்க கவலை சத்தியமாக. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதையும் தாண்டி எங்களை ஏன்னு சொன்னால் அந்த திறமை அவர் விட்டு போகல. அவர் அந்த டேலண்ட் இருக்குது. இன்றைக்கு இன்ஜின் வேலை செய்த தனியாக செய்வார் என்ற டேலண்ட் இருக்குது. ரெண்டு பேரையும் நாங்கள் உண்மையில ரெண்டு பேரையும் நாங்கள் பழக்கி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் இவர் தனியாக நின்று செய்கிறதால கஷ்டம் எல்லாமே. நான் இவருக்கு சொல்வேன், நீங்கள் தனியாக நின்று எல்லா வேலையும் செய்ய வேண்டாம், ஒரு ரெண்டு பேரை பழக்கி எடுத்தால் நீங்கள் வெளியில் போய்க்கல அவங்களும் நின்று செய்யக்கூடிய மாதிரி. உண்மையில கண்ணையெல்லாம் கட்டி நின்று வேலையெல்லாம் செய்வார். அந்தளவு திறமை இருக்கிறது. திறமை இருந்தால் தானே ஒரு கண்ணை கட்டி கொண்டு எல்லாம் வேலை செய்யலாம். நாங்கள் கண்ணை கட்டி நம்மள இந்த ஆணி எடுக்கவே எனக்கு தெரியாது. அப்படியெல்லாம் வேறு எல்லாம் செய்வார். அவ்வளோ டேலண்ட் இருக்குது. சின்ன வயசுலேயே அந்த என் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த வேலையே இன்றைக்கு கொண்டு இவரெல்லாம் இடையிலெல்லாம் போய் போய் சொல்லுவா என் அம்மா, சர்மி வேலைக்கே போக மாட்டான், நான் தான் பேசி பேசி கொண்டு போய் அங்கே நிற்பான் இங்கே நிற்பான், திறப்பை கொடுத்து விட்டு அங்கே போய் ஒழிச்சு நிற்பான். கொண்ட கொண்டு அந்த ஆளோட வேற வேணாம்னு சொன்னான். நான் தான் போய் கதைச்சு அவனை கொண்டு வேலைக்கு விடுறது போகிறது. இன்றைக்கு படிக்காமல் விட்டுட்டான், படிப்பை குழப்பி விட்டுட்டான். அவனுக்கு ஒரு தொழில் வேணும் பின்னுக்குன்னு சொல்லி நான் அந்த வேலைக்கு கொண்டு விட்டுற பட்ட பாடம், அவனை பழகி எடுத்த பட்ட பாடம் எனக்கு தான் தெரியும். உண்மையில இன்றைக்கு ஒரு தொழிலை பழகினா அந்த என்ன இவருக்கு தொழிலை பழக்கின அந்த அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இன்றைக்கு அவர் அதை பழக்கினபடியே தான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன அப்போ அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். உண்மையில அம்மாவுக்கு நன்றி சொன்னோம். அப்பா என்ன செய்வாருன்னு சொன்னால், அம்மா அங்கே பேசணுன்னா வீட்டை வந்துட்டு நான் இன்றைக்கு போய் எனக்கு தலையடிக்குதுன்னு சொல்லுவேன். சரியா வந்து கட்டின புதுசுடா ஆளுக்கு சின்னம் தானே நாங்கள். அப்போ சொல்லுவேன், சொல்ல சொல்ல டேய் அங்கே அம்மா பேசி கொண்டு திறப்ப இங்கே கொண்டு போவேன்னு சொல்லிட்டு நான் போகிறேன்னு திறப்ப மாமா வீடு தேடி வந்து கொண்டு வந்து திறப்பு கொடுத்துட்டு போய் கடை திறப்ப கரியா போ, அவர் வேறு லேட்டாக மணி போய் கடை ஏற்றுறேன்னு சொல்லி அப்படி அந்த ஊக்குவிச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா வீட்டுல எல்லாம் வேறு இன்ஜினியர் வேறு தனியெல்லாம் செய்வார். அப்போக்கே பார்த்தேன்னு வேறு செய்யக்கூடிய டேலண்ட் இருக்குது, ஒரு கடையை போட்டு செய்யணும்னு நம்மளாக செய்து தொடங்கி கொண்டு எங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் இன்றைக்கு அந்த இடத்தை விட்டு நாங்கள் எழும்பி இங்கே வீடு மாறி வீடு வாங்கி கொண்டு வந்ததால் எங்களோட தொழில் உடைஞ்சு போட்டோம். அதுதான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் கவலையாக இருக்குது. நாங்கள் இந்த வருஷம் அதுக்கு இடம் பார்த்து கொண்டிருக்கோம். சரியாக வந்திருந்தால் அந்த வேலையை செய்யக்கூடிய மாதிரி எங்களுக்கு அமையும். அதுக்கு கடவுளுக்கு நாங்கள் கடவுளை தான் கேட்க வேணும். என்ன சொன்னால் எங்களை மனசரால் ஒவ்வொன்றையும் ஆசைப்பட முடியும், நாங்கள் கடவுளால் தான் அதை செய்து கொடுக்க முடியும். அது நடக்கும் என்று நம்புகிறேன். யாரை நம்புகிறேன்னு சொன்னால் இவர்கிட்ட ஆண்டவரை தான் நம்புகிறவர், அந்த கடவுளை தான் நாங்களும் நம்புகிறோம். என்னென்னு சொன்னால் அந்த கடவுள் இல்லாமல் மனுஷர் இல்லை, நாங்கள் இல்லை. உண்மையில் அவர் கடவுளை நம்புகிற மாதிரி இந்த பைபிளை தான் நடுவில் எடுத்து வச்சு ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு சொல்லிடுவேன். நான் இதில் பெருசாக ஈடுபாடு இல்லை உண்மையில். இவர் இந்த வார்த்தையில் நம்பிக்கை, இந்த கடவுளில் நம்பிக்கை, இன்றைக்கு அவர்தான் எல்லாத்தையும் செய்து வச்சவர். ஏன் சார்மி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு இல்லை, அப்படி தெரியும் தானே ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பம் அதுதான். மற்றபடி எனக்கு அதுக்காக நான் ஒவ்வொரு கடவுளையும் புறம் சொல்கிறேன் அப்படி அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு எல்லாம் ஓகே தான். அந்த இப்போ ஒவ்வொரு இது விஷயத்தில் ஒன்று இருக்கு. ஆனால் இவர் இந்த வார்த்தைகளை நம்பி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இரவில் எடுத்து இந்த பைபிளில் மோனிகா காம்சியாக்களை படிக்க சொல்லிட்டு அதுக்கேற்ற இது இந்த அர்த்தத்தை சொல்லுவார், கடவுள் என்ன செய்கிற இது செய்கிறாருன்னு சொல்லி. அப்போ இந்த வார்த்தையை தான் முழுசாக நம்புறவர். இந்த கடவுள் இவருக்கு அந்த தொழிலை அமைச்சு கொடுக்கணும் இந்த வருஷம், அதுவும் நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகிறோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்புவோம். சரி, இப்போ இன்றைய வீடியோவில் இன்றைக்கு போன வருஷம் என்ன எங்களுக்கு நடந்தது, என்ன நன்மை நடந்தது, இந்த வருஷம் எங்களுக்கு எவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம்ன்றது உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறோம். இனிமேயும் எங்களுக்கு நடக்க போகிறதையும் கட்டாயம் உங்களுக்கு அடுத்த வருஷ முடிவில் காட்டுவோம். ஏன்னா அடுத்த வருஷ தொடக்கத்தில் கட்டாயம் காட்டுவோம். அடுத்த மாற்றத்தை எதிர்பார்க்குறது எங்களோட தொழிலை தான். நாங்கள் முதல்ல ஃபஸ்ட்டுக்கு எதிர்பார்க்குறது எங்களோட தொழில். போன வருஷம் எங்களுக்கு நடந்தது சொந்த வீடு ஒன்று கிடைச்சது. இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்குறது எங்களோட சொந்த தொழில் நிலையான ஒரு இடத்துல எங்களுக்கு அமைக்க வேண்டும்ன்றதை தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அதுவும் கடவுள் அமைச்சு தருவார். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.